மிதி மிதிங்க மிதிங்க.
நெருப்பு வைத்து கொளுத்தப்படுகிறது.
இருடா இருடா இருடா.
எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு
எடுங்க எடுங்க, போடுங்க.
சூலூர் தெற்கொன்றிய திமுக, சூலூர் நகர திமுக மற்றும் கண்ணம்பாளையம் பள்ளபாளையம் நகர திமுக சார்பாக இன்றைக்கு வந்து ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து சூலூரிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடந்தது. இதில் 100க்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த கல்விக் கொள்கையை எதிர்த்து இன்றைக்கு மும்மொழி கொள்கையை இந்த தமிழ்நாட்டில் எப்படியாவது அமல்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிற அந்த ஒன்றிய அரசை வந்து எதிர்த்து இன்றைக்கு வந்து கழகத்தினுடைய தலைவர், உயிரினும் மேலான தலைவர், எங்களுடைய அன்பு முதல்வர் அன்பு தளபதி அவர்களுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக அதே சமயத்தில் இந்த தமிழகத்தினுடைய அந்த எம்பிக்களை எல்லாம் இன்றைக்கு வந்து ஒன்றிய கல்வி அமைச்சர் வந்து இழிவாக பேசியதையும் கண்டித்து இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு எழுச்சியான அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஒன்றிய கல்வி அமைச்சரை சூலூர் சார்பாக நாங்கள் மிகவும் கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.